Hi friends, நான் அனிதா. நான் ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி எப்பவும் போல் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா வளர்கிற பிள்ளைங்களுக்கு வாரத்தில் ஒரு 2 தடவையாவது செஞ்சு கொடுங்க. அதே போல் வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் இது போல் ரெசிபி வாரத்தில் 2 அல்லது 3 நாள் எடுத்துக்கோங்க. வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது பார்த்திங்கன்னா நம்ம நிறைய வெஜிடபிள் போட்டு செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு தேவையான சத்துக்கள் அத்தனையுமே கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. செய்கிற நேரமும் ரொம்ப கம்மி தான். அதே போல் வீட்டில் இருக்கிற பொருள்களே போதும் இது செய்கிறதுக்கு. இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸாக கூட நீங்கள் பேக் பண்ணி கொடுக்கலாம். இப்போ வாங்க இந்த ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. மெஷரிங் கப்பால் நான் எடுத்திருக்கேன். ஏதாச்சும் ஒரு பொருள் வச்சு அளந்துக்கோங்க. அதே கப்பால் 3/4 கப் வெள்ளை ரவை சேர்த்துருக்கேன். 1/2 கப் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். இது கூட 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. எடுத்ததுமே நிறையா சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ரொம்ப திக்காக இருக்குது. ஆனால் ரொம்ப தண்ணி சேர்த்துடக்கூடாது, பார்த்துக்கோங்க. இப்போது 1/4 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவு வந்து திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி அடிச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருவோம். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம சட்னி ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை மூடி தேங்காயில் பாதி அளவுக்கு தேங்காய் மட்டும் சேர்த்துருக்கேன். அதாவது 1/4 மூடி தேங்காய். காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி, பூண்டை விட சின்ன துண்டாக ஒரு இஞ்சி சேர்த்துருக்கேன். புதினா இலை ஒரு 5 புதினா இலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். சட்னி வந்து நான் திக்காக தான் அரைச்சிருக்கேன். இந்த தோசைக்கு சட்னி திக்காக செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக வேறு ஏதாவது இட்லி தோசை செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் சீரகம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடு நம்ம ஊற வச்சுருந்த மாவும் நல்லாவே ஊறிடுச்சு.
இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். ரவையெல்லாம் நல்லா ஊறவும் மாவு முன்னாடி இருந்ததை விட நல்லா திக்காயிடுச்சு. இது இருக்கட்டும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா 2 உருளைக்கிழங்க நல்லா துருவிட்டு தண்ணியில் 3-4 தடவை நல்லா கழுவிட்டு நார்மல் வாட்டரில் நான் சேர்த்து வச்சுருக்கேன். இதை வந்து இப்போது நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு அந்த மாவுக்குள்ளே நம்ம சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வந்து ஒரு 3 தடவை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு இந்த மாவில் சேர்த்துக்கலாம். நான் மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் நல்லா ஒரு கைப்பிடி நிறையா முட்டைகோஸ் சேர்த்துக்கிறேன். முட்டைகோஸும் பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக கட் பண்ணியிருக்கேன் நீல வாக்கில். இதே போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 கேரட் துருவன கேரட் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் உங்களுடைய விருப்பம், கம்மியாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம், அதிகமாக சேர்த்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். குழியாக இருக்கிற கரண்டியில் மிக்ஸ் பண்ண முடியல, அதனால் இது போல் ஜல்லி கரண்டி எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இது கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்குது. இப்போ இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற 2 வெங்காயம் நான் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு குடை மிளகாய் நல்லா மெலிசாக நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, நிறையா சேர்க்க வேணாம். இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் பீட்ரூட் கூட இருந்தால் சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தால் இந்த தோசை வந்து நல்லா இருக்காது. இது வந்து நம்ம ரொட்டி மாதிரி நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். இதுக்கு மேலே தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா அது ஒரு மாதிரி கோதுமை தோசை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நீங்கள் இவ்வளோ திக்காக செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்பாத்தி ரொட்டியெல்லாம் இருக்குது பாருங்கள், அந்த பக்குவத்துக்கு கிடைக்கும். இந்த சைடு நான் தோசைக்கல்லை ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவு சேர்த்துட்டு நல்லா திரட்டி விட்டுக்கோங்க. மெலிசாக திரட்டினாலும் நல்லா வரும், கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக திரட்டினாலும் நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி திரட்டி விட்டுக்கோங்க. இப்போது எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம்.
நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அல்லது பட்டர் இருந்தால் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா குக் ஆகட்டும். ஏன்னா வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்த்துருக்கோம், உள்ளாரெலாம் குக்காக டைம் எடுக்கும். பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. இப்போ அடியில் நல்லா குக் ஆகிடுச்சு. திருப்பி விட்டு இந்த சைடும் குக் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக் பண்ணுங்கள். லோ ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம், ஹை ஃப்ளேம்லேயும் வைக்க வேணாம். இப்போ இந்த சைடு திருப்பி விட்டதுக்கப்புறம் லைட்டாக நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. உள்ளாரெல்லாம் நல்லா வேகட்டும். பசங்க சாப்பிட்றாங்கன்றதுனால பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. அவசரப்பட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ள மாவு சரியாக குக் ஆகிருக்காது. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு குக் பண்ணி இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா வெந்திருக்கும். வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம பச்சையாகவே சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாவு வந்து வேகணும், அதனால தான். அதே போல் வெங்காயமும் பச்சையாக சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும். வெங்காயம்லாம் நல்லா ஓரளவுக்கு குக் ஆனதுக்கப்புறம் வெளியில் எடுங்க. இப்போது ரெண்டு சைடும் நல்லா வெந்துருச்சு. நல்லா கோல்டன் கலரில் கிடச்சிருக்கு பாருங்கள். இதை இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு வந்து நான் தேங்காய் சட்னி தான் வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி நல்லா தான் இருந்தது. ஆனால் நீங்கள் சாஸ் அல்லது கெச்சப் அப்படியும் இல்லைன்னா மயோனைஸ் வச்சு கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.